Hi guys, welcome back to our channel. ஆக்சுவலாக இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக ஒரு ஹேர் கேர் டிப்ஸ் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஹேர் கேருக்காகவே. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் ஹேர் லாஸ் வந்து ஹெவியாக ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போது இப்போ பார்த்தா வந்து ஹேர் எவ்வளோ டென்ஸாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இப்போ நம்ம இப்படி ஒரு பார்ட்டிஷன் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி. ஸோ இப்போ இப்படி வலிச்சு சீவினோம் அப்படின்னா இங்கே ஃபுல்லுமே ஹேரே இருக்காது. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ரொம்ப ஹெவி ஹேர் ஃபால் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அதை கண்ட்ரோல் பண்ணலாம், இப்படியே விட்டால் வந்து சொட்டையாகி மொட்டையாகி எல்லாம் ஆயிடுவோம். ஸோ அதனால் வந்துட்டு இப்போவே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கேர் பண்ணி ப்ராப்பராக டேக் கேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஸ்ட்ரெஸ்ஸான ஹேர் ஃபால் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இப்போ ஹேர் ஃபால் ஆகிறதுனால தான் வந்துட்டு ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, ஹேர் ஃபால் ஆகுது, அதனால ஸ்ட்ரெஸ் ஆகுது, ஸ்ட்ரெஸ்னால மறுபடியும் ஹேர் ஃபால் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரொட்டீனாகவே போயிட்டே இருக்கா. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு வந்துட்டு டேண்ட்ரஃப் அதிகமாக இருந்தால் ஹேர் ஃபால் ஆகுமா. ஸோ டேண்ட்ரஃப் வந்துட்டு இருக்குது எனக்கு ஆக்சுவலி. ஸோ அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். அண்ட் ஸ்ப்ளிட்டன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு ஹேர் க்ரோத்தை வந்துட்டு ஸ்டாப் பண்ணிடுவாமா. எனக்கு ஸ்ப்ளிட்டன்ஸும் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம அந்த டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஸ்ப்ளிட்டன்ஸையும் வந்துட்டு கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் ஃபால் வந்துட்டு ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேரில் வந்துட்டு டேண்ட்ரஃப் இருக்குது. ஸோ டேண்ட்ரஃப் இருந்தால் வந்து ஹேர் ஃபால் ஆகுமாமா. ஸோ டேண்ட்ரஃப் இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக ஒரு ரெமெடி வந்து இன்றைக்கி நான் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ இந்த லெமன் தான், இந்த துஷ்மனை வச்சு தான் நம்ம இன்றைக்கி டேண்ட்ரஃப் வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்துட்டு நார்மலாக கட் பண்ணிட்டு அதை அப்படியே ரூட்டுக்குள்ளே அப்ளை பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி வச்சுட்டு ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்துட்டு டேண்ட்ரஃப் ரெடியூஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு வீக்லி ட்வைஸ் இல்லைனா த்ரைஸ் வந்துட்டு இது ட்ரை பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிறேன். இது எந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரில. ஸோ இதை ட்ரை பண்ண போகிறேன். இது செட் ஆகலை அப்படின்னா வேறு ரெமெடியோட வருவேன், அதையும் பண்ணி பார்ப்பேன். ஸோ அதோட சீடை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் தனியாக. இதோட ஜூஸ் மட்டும் எடுத்து அப்ளை பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா அந்த அப்படியே டைரெக்டாக அப்ளை பண்ணாலும் ஓகே. ஸோ இதை டைரெக்டாக அப்ளை பண்ணுறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த அந்த ஃப்ளஷ் அது என்னது அது உள்ளே இருக்குமே அது அது வந்துட்டு அப்படியே ஒட்டிக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, காஞ்சதுன்னா விழுந்துடும். ஸோ அதனால் நான் அப்படியே எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே பண்ணுறதுக்கு முன்னாடி டீடாங்கிள் பண்ணிக்கணும். ஸோ இதை போட்டுட்டு ஷாம்பு போட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு ஹேர் இன்னும் இதோட எஃபிஷியன்சி வந்துட்டு உள்ளேயே போகாது. அதனால் நான் ஹேர் வாஷ் நேற்றே பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சதுக்கப்புறமேல் வந்துட்டு இந்த லெமன் வந்து எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு சும்மா நார்மலாக வார்ம் வாட்டரில் வந்து ஹேரை மட்டும் வாஷ் பண்ணிக்கலாம், ஷாம்பு எதுவுமே போடாமல். நீங்கள் ஹெவியான ஷாம்பு இல்லை கெமிக்கல் உள்ள ஷாம்பூஸ்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கம் போல் அப்படி ஒரு பார்ட்டிஷனை எடுத்துக்கலாம், எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த லெமன் வந்துட்டு டேண்ட்ரஃப் மட்டும் இல்லை, பெயினெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அது கம்மியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இது போல் நல்லா பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக பிரித்து நல்லா ரூட் உள்ளே வந்துட்டு அந்த லெமன் ஜூஸ் நல்லா உள்ளே போகிற அளவுக்கு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. சரி, அப்படியே லெமனை அப்ளை பண்ணிகிட்டே இருக்கும்போது இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த லெமனில் வந்துட்டு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹேரை ஸ்ட்ரென்தன் பண்ணுற அளவுக்கு இதில் வந்துட்டு ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அண்ட் இதில் anti bacterial and anti fungal இருக்கிறதுனால நம்ம டேண்ட்ரஃப்க்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு இதை நல்லாவே ஃபைட் பண்ணும். தென் இது வந்துட்டு லெமன் ஜூஸ் வந்துட்டு நம்மளோட ரூட்டோட பிஹெச் லெவலை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் ரூட்டில் ஏதாச்சும் இச்சிங், இரிட்டேஷன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். நம்மளோட ஹேருக்கு வந்து ஒரு தனி ஷைனிங்கும் வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஹேர் எவ்வளோ ஃப்ரிஸ்ஸியாக இருந்தாலும், டு the core ஃப்ரிஸ்ஸியாக இருக்குது அப்படின்னாலுமே வந்துட்டு அதையும் வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஸோ அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமேல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபைனலாக ஒரு மசாஜ் வந்து கொடுத்துருங்க. ஸோ எங்கேயாச்சும் வந்துட்டு இந்த லெமன் ஜூஸ் வந்து போகாமல் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அதுவும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும். ஸோ that overall ஹெட்டுக்குள்ளே வந்துட்டு நல்லா ஒரு மசாஜ் வந்து பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதான். வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து விட்டிங்க அப்படின்னா வந்துட்டு அது நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமேல் வந்துட்டு ஷாம்பு போடாமல் வெறும் தண்ணியில் வந்துட்டு ஹேரை வாஷ் பண்ணிவிடுங்க.
ஸோ ஹேர் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஸோ ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னும் அந்த லெமனோட அந்த இது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதுவும் ஹேர் ட்ரை ஆனதுமே வந்து விழுந்துடும். நெக்ஸ்ட்டு ஹேர் கட் பண்ணலாம்.
ஹேர் வந்து ரொம்பவே வெட்டாக இருக்குது. கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் வச்சுக்கலாம். டீப் ட்ரை ஆக வேண்டாம், சும்மா ஓரளவுக்கு ட்ரை ஆனதுமே வந்துட்டு நான் சிக்கு எடுத்துக்கிறேன். சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல் வந்துட்டு ஹேர் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்ப்ளிட்டன்ஸை மட்டும்தான் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். ஸோ இப்போ கொஞ்சம் ஹேரை கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேங்க்ஸ் வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்னர் வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்லேருந்து ஒரு we shape வந்து எடுத்துக்கிறேன். ஸோ ஐப்ரோவோட எட்ஜஸ் கிட்ட இந்த ஐப்ரோ எட்ஜஸ்லேருந்து அந்த ஐப்ரோ எட்ஜஸ் வந்து கணக்கு வச்சு எந்த சைடு பேங்க்ஸ் விடுவோனோ அதுக்கு ஆப்போசிட் சைடாக பார்த்து கட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு சின்னுக்கு கீழே வரைக்கும் கட் பண்ணாலும் ஓகே, சின்னுக்கு மேலே வரைக்கும் கட் பண்ணாலும் ஓகே. ஸோ நான் வந்துட்டு கொஞ்சம் சின்னுக்கு மேலே இருக்க மாதிரியே கட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆப்போசிட் சைடாக வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு லேயர் லேயராக வந்து இந்த பக்கம் போடும்போது ஃப்ரண்ட்டில் இருக்கிறது கொஞ்சம் சின்னதாகவும் பின்னாடி வர இது வந்துட்டு கொஞ்சம் லென்த்தாகவும் வந்துட்டு இருக்கும். ஸோ எனக்கு இவ்வளோ லென்த்து வேண்டாம், இன்னும் கொஞ்சம் அப்படியே வந்து ட்ரிம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்துட்டு சின் கீழே வந்து வரைக்கும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அதனால் சின் கீழே வரைக்குமே வந்துட்டு கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்துட்டு நம்ம இஷ்டம் தான், எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு அங்கே வரைக்கும் ஸ்ப்ளிட்டன்ஸுமே இருந்துச்சு, ஃப்ரண்ட் பேங்க்ஸில் கூட ஸ்ப்ளிட்டன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இன்னுமே கட் பண்ணிட்டேன். இன்னும் ஸ்ப்ளிட்டன்ஸ் இருக்குது, பட் அது கட் பண்ணல. இவ்வளோ தான் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஃபுல்லுமே வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ என்னோடய ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் எனக்கு பிடிக்கும். இதுக்கு கீழே வந்துட்டு நான் கட் பண்ண மாட்டேன், இவ்வளோ தான் எப்போவுமே நார்மலாகவே இவ்வளோ தான் கட் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு கீழே உள்ள ஹேர்லாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ப்ளிட்டன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக அந்த ears ear to ear end அந்த இடத்துல அப்படி நேர் எடுத்து அதை வந்து ஃப்ரண்ட்டில் போட்டு கட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு பேலன்ஸ் இருக்கிறத பின்னாடி பேண்டு போட்டு அதை அப்படியே முன்னாடி போட்டு கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு லேயராக கிடைக்கும். ஸோ அந்த டவுன் லேயர் கீழே மட்டும் லேயர் லேயராக வந்து கிடைக்கும். என்னால் ஃபுல்லாக அப்படி கவர் பண்ணி காமிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு கீழே லேயராக வந்து கிடைக்கும். கட் பண்ணும்போது ஹேர் கட் பண்ணும்போது எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம கட் பண்ணுற முடியை தாண்டி மிச்சம் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மாதிரி பேண்டு போட்டு வச்சுக்கிறது நல்லது. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு இவ்வளோ நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா அது ஃபுல்லுமே வந்துட்டு ஒரு மாதிரி ப்ரௌன் ஆகி ஸ்ப்ளிட்டன்ஸும் வந்துருச்சு, அது ரொம்ப ப்ரௌனாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அவ்வளோ வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பின்னாடி இருக்கிற ஹேரை வந்துட்டு அதே மாதிரி முன்னாடி எடுத்து கட் பண்ணிக்கலாம் அதையும். ஸோ கீழே வந்துட்டு அதை விட கொஞ்சம் கம்மியாக வந்து கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், கட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இவ்வளோ தான் முடிஞ்சது. இப்போ நமக்கு கீழே வந்துட்டு ஒரு இப்போ மேலே தூக்கி கிளிப் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்துட்டு கீழே லேயர் லேயராகவும் கிடைக்கும். அந்த ஃப்ரண்ட்டில் பேங்க்ஸ் வந்ததும் வந்துட்டு வந்துடும். நான் நார்மலாகவே இப்படி தான் வந்துட்டு ஹேர் கட் பண்ணுவேன். ஹேர் கட் பண்ணுறதுக்கெலாம் வந்துட்டு பார்லர் இது வரைக்கும் போனதில்லை. ஸோ நானே வந்துட்டு கட் பண்ணிக்குவேன். முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு ட்ரிம் தான் பண்ணிடுவேன். அப்பப்போ ஸ்ப்ளிட்டன்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா அப்பப்போ ட்ரிம் பண்ணிவிடுவேன். இப்போ தான் வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஹேர் கட் பண்ணியிருக்கேன். ஓகே, இதுவும் ஒரு மாதிரி நல்லா சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது, நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ஹேர் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ எடுத்தேன் அப்படின்னா வந்துட்டு அந்த வீடியோ வந்து போடுறேன். ஸோ இதில் வந்துட்டு என்னால் இவ்வளோ தான் காமிக்க முடிஞ்சுது. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு டிப்ஸ் வந்துட்டு சொல்கிறேன். ஸோ இந்த கோகோனட் ஆயிலை வந்துட்டு நீங்கள் ஓரளவுக்கு சூடு பண்ணிவிட்டு அது கொஞ்சம் வார்ம் ஆனதுமே வந்துட்டு ஆனியன் ஜூஸ் வந்து ஆனியன் அரைச்சி அதோட ஜூஸ் வந்து ஃபில்ட்ரு பண்ணி அந்த கோகோனட் ஆயிலில் போட்டுட்டு அதை வந்துட்டு ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஒரு நைட் நைட்டு உள்ள ஸ்கேல்ஃப்குள்ளே மட்டும் மசாஜ் பண்ணிவிட்டு மார்னிங் எந்திரிச்சு வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் then வந்துட்டு ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் டேண்ட்ரஃப் இருந்ததாலும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும்.
ஸோ இது வந்துட்டு நெக்ஸ்ட் ஒரு ரெமெடி. ஸோ இது வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிரை அதில் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் சீரகம் அண்ட் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டு அரைச்சி நல்லா அரைச்சி அதை வந்துட்டு குடிங்க. ஸோ இது வந்துட்டு டெய்லி ஒரு ten to eleven o'clock morning breakfast முடிச்சுட்டு அதுக்கப்புறமே வந்துட்டு குடிங்க. ஸோ இது குடித்தோம் அப்படின்னா வந்துட்டு ஹேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை இன்டேக்காக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு உள்ளேருந்தே வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். அண்ட் இந்த ஜூஸில் வந்துட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கருவேப்பிலை ஜூஸ் வந்துட்டு டைஜஷன் பிரச்சனை எதுவுமே வராமல் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஹேர் க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும், ஹேர் லாஸையும் கம்மி பண்ணி கொடுக்கும். அண்ட் ஸ்கேல்பை நல்லா நரிஷ்மெண்ட்டாக வச்சுக்கும்.
உங்களுக்கு அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அண்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா வந்து நிறையா ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து நான் பார்த்து வச்சுருக்கேன். ஹோம் ரெமெடிஸ் தான் வந்து பார்த்து வச்சுருக்கேன் நிறையா. எப்படி ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறது, ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய பார்த்து வச்சுருக்கேன். அதை அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. டேடா, பாய் பாய்.